ஏக்கா, நீ என்னமோ பெரிய ஆளு, நீ அப்படியே கழட்டி தூக்கிடுவேன்னு நினைச்சா நீ என்னக்கா இப்படியே இருக்க? உன் காசும் உன் பவரை வச்சு எப்படியாவது வெளியே வரத்துக்கு வழிய பாப்பியா? அதை விட்டுப்புட்டு இப்படி இருக்க.
ஏய், நான் நொந்து போயிருக்கேன்டா. எந்த புண்ணுல வேலை பாய்க்காதடா, அழுதுருவேண்டா நான். கட்டின புருஷனும் போலீஸில் அடிச்சு துரத்துறான், கூட்டிட்டு போங்கன்னு. ரெண்டாவதும் இருக்கிற பையன் இருக்கானா இல்லை செத்தானான்னு தெரியல. ஐயோ, முதல் பையன் போலீஸு அப்படின்னு சொன்ன உடனே போனை கட் பண்ணி போட்டான். இனி என்ன ஜாமீன்ல எடுக்க ஒரு நாதி இல்லாம நானே நாதி எடுத்து போய் கிடக்குறேன். வாயை மூடிக்கிட்டு இருடா.
புட்டு சொத்து இருந்து என்ன புரோசனம்? ஒருத்தன் கூட உன்னை ஜாமீன்ல எடுக்க வரல. என்னையும் எடுக்க வரலன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு, காசு பணம் இல்ல. ஆனா உன்கிட்ட தான் உருப்பட்ட பணம் இருக்கே, அப்புறமே ஏன் உனக்கு வரல?
நீ என் வாயை கிண்டுறதுக்கு இப்போ நீ நல்லா வாங்க போற. போலீஸ்காரர் இருக்காருன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்க சும்மா குத்தி குத்தி போடுவேன். வாயை மூடிக்கிட்டு இரு.
ஆமா, உன் பவுசெல்லாம் என்கிட்ட மட்டும்தான். அங்க உன்னால ஒண்ணும் கிழிக்க முடியாது. அங்க ஒன்ன கிழிச்சு தொங்க விட்டாங்க.
எம்பிட்டு காசு பணம் சொத்து சொகன்னு இருந்து என்ன பிரோசனம்? ஒரு நாய் நமக்காக வந்து நிற்கலையே. பெத்த பிள்ளைங்களும் சரியில்லை, கட்டின புருஷனும் சரியில்லை, யாரு நமக்காக வருவா? பேசாட்டுக்கு அந்த சாந்தாமாவை வர சொல்லுவோமா? அதுக்கு போலீஸனோடய பின்னாடி டர்ருன்னு போயிடும். இதில் எங்கே வேற, நம்ம பெத்த பையனுக்கே போலீஸுனோடனே பயந்தடிச்சு போனை கட் பண்ணிவிட்டான். இதில் அதுவாக போனை எடுக்க போகுது. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே அதுவே மருமவளை படுக்க வைக்கிறேன்னு சொல்லி அது படுத்து காலை உடச்சிக்கிச்சு. இதில் என்ன பண்ணுறது? இப்போ எப்படி வெளியே போகிறது?
சம்மந்தி,
இன்ன வரைக்கும் காப்பாத்துறதுக்கு ஒரு நாதி வரலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டோம். இப்போ வந்தவரை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை அதிர்ச்சியில் உயிரை விடுறதானே தெரியலையே. இப்போ என்ன பண்ணுறது?
சம்மந்தி, என்ன கோலம் இது? ஏன் இப்படி இருக்கீங்க? முதல்ல கையை கீழே போடுங்க, முதல்ல எந்திரிங்க. ஏங்க இங்க வாங்க. என்ன நீங்க வந்தது வர்றதுமா அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க, என்ன தைரியம் இருந்துச்சுன்னா என் சம்மந்திய நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருப்பீங்க. என்ன தைரியமா? ஏங்க நீங்க யாரு முதல்ல?
ஐயையோ ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறது?
எக்கா, நான் கூட உன்னைய கூப்பிட ஒரு நாதி வரலையேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீயும் வசதியான பார்ட்டி தான். அப்படியே என்னையும் வெளியே கூட்டிட்டு போயிடுக்கா.
ஏய், உள்ள இருந்தா கூட பாதுகாப்புடா. இவன் கூட போட ஸ்ட்ரைட்டு ஷூட்டு தான்டா.
என்னக்கா சொல்ற?
டேய், போலீஸு கூட அடிச்சு போட்டு விட்டு போடுண்டா. இவன் ஸ்ட்ரைட்டு ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருவான்டா. வீட்டுல இம்மா தண்டுக்கு கண்ணு வச்சிருக்காண்டா, கண்ணு வச்சிருக்காண்டா.
ஒவ்வொருத்தனுக்கு செத்தாதான் சுடுகாடு தெரியும். இந்த அக்காவுக்கு இப்பயே தெரியும் போலயே. சார், ஒன்றும் பண்ணாத அப்பாவிய என் சம்மந்திய போய் நீங்க இப்படி போலீஸ்ல புடிச்சு வச்சிருக்கீங்களே, அதுவும் அவங்கள இப்படி இந்த மாதிரி கோலத்துல வச்சிருக்கீங்களே, என்ன சார் நியாயம் இது? இங்க பாருங்க, நியாயம் அநியாயத்தை பத்தி எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு முதல்ல தெரியுமா, இல்ல தெரியாம வந்து பேசிட்டு இருக்கீங்களா? அவங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணட்டுங்க, அதுக்குன்னு ஒரு லேடியை இப்படிதான் வந்துட்டு உட்கார வைப்பீங்களா? சொல்லுங்க பாப்போம். ஓ, அப்ப இவங்க பண்ண தப்புக்கு ஒரு ராஜ மாளிகை அமைச்சு அதுல உட்கார வைக்கலாங்களா? இங்க பாருங்க, என்கிட்ட இந்த நக்கல் பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ஐஜியை கூட தெரியும். ஐஜிய உங்களுக்கு தெரியும், ஐஜிக்கு உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஃபோன் பண்ணி தரேன், பேசுறீங்களா? ஏங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி போனை வச்சு மிமிக்ரி பண்ணி என்னென்னமோ நடிக்கிறாங்க. இதெல்லாம் நம்புற அளவுக்கு நான் ஒன்றும் ஏமாளி கோமாளி கிடையாது, சரியா? முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. அவ்வளவுதானே? என் ஃபோன்ல இருந்து தான் பேச முடியாது, உங்களுக்கே ஃபோன் வரும், பேசுங்க. மதி, கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஏ தங்கம், நீ ஒரு தகரம்னு தெரியாம பேசிட்டு போறாங்க. உனக்கு ஐஜி வேற போறாங்களா? ஐஜி, நீ எப்படி வெளியே போறேன்னு பாக்குறேன்.
அவன் பேசுறதுக்கு நான் என்னையா பண்ணுவேன்? எவனுக்கு அடி விழுந்தாலும் அது எனக்கு சேர்ந்துல்ல விழுகுது.
ஏக்கா, அவரு வெளியே கூட்டிட்டு போனாலும் இவரு வெளியே விட மாட்டாரு போல ஏக்கா.
ஏ தங்கம், நாளைக்கு வேற ஜெயிலில் போடுறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வெளியே போனாதான் உண்டு, இல்லைன்னா காலம் முழுக்க ஜெயிலில் கழித்திங்க வேண்டியதாக போயிடும். இதுதான் சரியான நேரம். இவனை மண்டையை கழுவி எல்லா தப்பும் இவன் தான் பண்ணான்னு சொல்லி கோத்து விட்டுட்டு இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆகுறது தான் நல்லது. இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு நாய் வராது. இந்த சம்மந்தியை வச்சு எப்படியாவது வெளியே போயிடுவோம்.
கிரிமினல் அக்கா ஏதோ கிரிமினலா யோசிக்குதே, மூஞ்சி முகரையில எழுதி வடியுதே.
மாடசாமி.
என்னக்கா?
டேய், என் சம்மந்தி வந்துட்டாருடா. எப்படியாவது என்னைய வெளியே எடுத்துருவாரு. வெளியே எடுத்த உடனேயுமே நான் வெளியே போனேன்னா அதுக்கப்புறம் யாரையாவது வச்சு உன்னையும் வெளியே எடுத்துருவேன். என்ன சொல்கிற?
எடுத்தா சந்தோஷம் தானே, யாரு வேண்டான்னு சொல்லுவா?
முதல்ல நான் வெளியே போகணும்டா, அப்புறமேட்டுக்கு தாண்டா நீ வர முடியும். அதனால் என் சம்மந்தி வரும்போது இந்த தப்பெல்லாம் நீ தான் பண்ணுனேன்னு சொல்லி ஏற்றுக்க. நான் ஒன்றுமே பண்ணாத அப்பாவி, அவங்கெல்லாம் உன்னை அடித்து தான் இந்த மாதிரி பண்ண வச்சாங்கன்னு சொல்லி நீ அது இதுன்னு நாலஞ்சு பிட்டை போடு. அதனால தான் இந்த அக்காவை மாட்டி விட்டுட்டேன் அப்படி இப்படி நீ சொல்லு, சரியா? எப்படி என் சம்மந்தி நம்பி என்னை வெளியே எடுத்துருவாரு. வெளியே எடுத்த உடனேயும் நான் அதுக்கப்புறம் வெளியே போய் ஏதாவது பண்ணி உன்னையே காப்பாற்றிடுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்னை வெளியே அனுப்புனதுக்காக உனக்கு நன்றி கடனா 10 லட்ச ரூபா தரேன்டா. 10 லட்சம். இங்கேருந்து வெளியே வந்தால் நீ ராஜா வாழ்க்கை வாழலாம். 10 லட்சம்டா, 10 லட்சம்.
Good evening sir. Sir, அவங்க மேலே தான் சார் தப்பு. Okay sir. Okay sir, நான் இப்போயே அனுப்புகிறேன் sir. Sorry sir. Okay sir. சரி சார். இல்லை சார், ஐஜியே தெரியும்னு ஏதோ சும்மா சொல்கிறீங்கன்னு பார்த்தா நிஜமாவே ஐஜி கிட்டேருந்தே ஃபோன் வர வச்சுட்டீங்க. அப்புறம் உங்களுக்குலாம் சொன்னா புரிய மாட்டேங்குதே. சார், அவங்க மேலே தப்பு இருக்கு சார். தப்பு இல்லாமையா சார் நாங்கள் போய் சொல்லுவோம்? இங்க பாருங்க, எனக்கு அது இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. முதல்ல என் சம்மந்தியை இங்க இருந்து அனுப்புங்க. சார், இந்த லேடி தான் சார் கடத்த சொல்லி பணம்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ஏன் சார் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க, இவங்களை உள்ள வச்சிருந்தீங்கன்னா என் பொண்ணை கொடுத்த சம்மந்தின்னு சொல்லி என் பேரு வெளியே டேமேஜ் ஆகும். அதுக்கப்புறம் நானும் கிரிமினல் மாதிரி வெளியே இடத்துக்கு தெரிவேன். நானும் ஒரு பிஸ்னஸ் மேன். இப்படி பிஸ்னஸ் பண்ற நேரத்துல இவங்க இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அது எனக்கு அசிங்கம். நாலு பேருக்கு தெரிஞ்சா அது இன்னும் அசிங்கம். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அவன் தான் வந்து சாட்சியே. சார், எல்லாரும் என்ன அடிச்சுதான் சார் இந்த தங்கம் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்ல சொன்னாங்க. மற்றபடி எனக்கும் தங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார்.
பாத்தீங்களா சம்மந்தி, என் ஊர்க்காரிங்களால நான் எங்கிட்ட வந்து நின்றுருக்கேன்னு.
இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே இவன் என்ன சொல்றான்னு புரிஞ்சுட்டு எஃப்ஐஆர் அவங்க மேல இருக்கிறத கேன்சல் பண்ணி இவங்களை என்னோட இப்பயே அனுப்புறீங்க. Okay sir. சமதி, நான் வெளியே இருக்கேன், வந்துருங்க.
ம், சரிங்க சம்மந்தி.
ச்சே, இந்த காலத்துல நல்லதுக்கு காலமே இல்லை. உன்னையெல்லாம் சாட்சி ஆதாரத்தோட கையும் களவுமா பிடிச்சி உள்ள வைக்கிறேன்டி. இழிச்சுக்கிட்டா நிக்கிற, உனக்கு இருக்குடி, உனக்கு சமாதி என் கையால தான்.
ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாரு. நம்ம ஃபோன் பண்ணா உடனே ஒரு நிமிஷத்துல எடுக்கிறாள். இன்னைக்கு எதுக்கு எடுக்கவே மாட்டேங்கிறாருன்னு தெரியலையே. மா, வாமா கையில. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க போனை வச்சுட்டு? உங்க அப்பாவுக்கு தாண்டி ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன். உங்க அப்பா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. எப்பயும் என் ஃபோனை எடுக்காம இருந்ததே இல்லை. அதே இது எமர்ஜென்சியா என்னன்னு தெரியலன்னு தான். மா, ஏதோ பிஸியா இருப்பாருமா, கூப்பிடுவாருமா. இல்லடி, என்னன்னு தெரியல. இன்னைக்கு என்னமோ எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. அதான் உங்க அப்பாவுக்கு எதுவும் பிரச்சனையா என்னமோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்பாவுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏம்மா அப்படி பயந்துட்டு இருக்கீங்க? இல்லடி, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. அதான். அம்மா, வேலை செய்யற அங்கிளுக்கு ஃபோன் பண்ணுங்க. அங்கிள் எதா இருந்தாலும் சொல்ல போறாரு. இந்த அப்பயே ஃபோன் பண்ணி கேட்குறேன். சொல்லுங்க. எப்பா, அவர் அங்கேயே இருக்காரு. ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அண்ணன் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காங்க, அதனால தான் ஃபோன் எடுக்காம இருப்பாரு. நான் கொஞ்ச நேரத்துல அவரே கூப்பிடுவாரு, கவலைப்படாதீங்க. போலீஸ் ஸ்டேஷனா? ஏன்பா? நம்ம கிட்ட வேலை செய்யறான்ல அந்த சரவணன், அவங்க அம்மாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிருச்சு. அதான். அப்படியா?
சரிப்பா, நான் என்னன்னு பார்க்குறேன், வைக்கிறேன். சரி சரி. சம்மந்தி அம்மாவை போலீஸ் பிடிச்சி போயிடுச்சான், அதனால தான் உங்கள் அப்பா அங்கே போயிருக்காரு போல இருக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையேடி. அதானம்மா, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. ஷோ, மாப்பிள்ளைக்கு ஃபோன் போடு, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேளு. இல்லைம்மா, அவர் வந்துடட்டும், வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஏய் ஃபோனை போடுடி. அம்மா புரிஞ்சுக்கோம்மா, அவர் வந்தால் நான் பேசிக்கிறேன். இப்போல்லாம் நான் எதுவும் கேட்கல. என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கா? மாப்பிள்ளை கிட்ட என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி கேளுடினா அவ பாட்டுக்கு போறா. ஷோ, இப்போ என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. ஆண்டவா, இது என்ன சோதனையா இருக்கு.
சரி, நான் போயிட்டு இப்பயே ஐயரை கூட்டிட்டு வந்துடுறேன். அப்பதான் காலையில வேலையாகும். சரியா?
என்னங்க, நம்ம தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே வர சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களையும் கூப்பிட்டு வரவா பால் காய்ச்சறோன்னு சொல்லி?
கூப்பிடு, இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டா இருப்ப. கூப்பிடு, அப்பதானே இங்கதான் இனிமே நம்ம இருக்க போறோம். நாலு பேர் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு விசேஷம்னு கூப்பிட்டா தானே எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டா தானே யாரு என்ன எப்படின்னு நமக்கும் தெரியும்.
ம் சரிங்க.
சரி, என்னன்னு பாரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஊரு நல்ல பெரிய ஊர் தான். சரி, முடிஞ்ச அளவுக்கு கூப்பிடுவோம். என்னங்க என்னங்க ஏங்க வாங்க. என்னங்க வேணும்? நாங்கள் ஏற்ற வீட்டில் நாளைக்கு பால் காய்ச்ச போகிறோம், அதான் உங்களை அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். அப்படிங்களாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. வெளியே வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க, காப்பி தண்ணி எதுவும் குடிப்பீங்க? அட இருக்கட்டுங்க, வேலை ஊர் பட்டது கிடக்கு, எல்லாத்தையும் வேற அழைக்க போகணும். நம்ம இன்னொரு நாள் வந்து சாவாசமாக நான் குடிச்சிட்டு வரேன். சரிங்கம்மா சரிங்கம்மா, கண்டிப்பாக நான் வந்துடுறேங்கம்மா. எத்தனை மணிங்கம்மா? பக்கத்தில் 4 to 6மா. அப்படிங்களா, சரிங்க, வந்துடுறேங்க. சரி, நான் வரேங்க. ம் சரிங்க. போதும் தானே இது கட்டி இருக்கிறது? இன்னும் மேற்கொண்டு எதுவும் பூ பறிச்சுட்டு வரவா? கட்டுறியா? போதும்டி, போதும் போதும். இதுவே 4 முழம் பக்கம் வரும். என்ன ரெண்டு தோழிகளும் ஒரே இடத்துல உக்காந்தாச்சு? என்ன பூ கட்டி வியாபாரம் இது பண்ண போறீங்களா? இம்புட்டு பூவை கட்டி வச்சிட்டு இருக்கீங்க. பூ வியாபாரம் பண்றாங்க ஏக்கா நீவே. நாளைக்கு மகா எல்லாமே கோயிலுக்கு போலான்னு சொன்னாங்கக்கா. அதான் சரி இங்கிட்டு பூ இருக்குன்னு சொன்னேன். அதான் சரி காசு கொடுத்து எதுக்கு பூ வாங்கணும்னு தான் பூவை பறிச்சு இந்தா கட்டிக்கிட்டு இருக்கோம் கோயிலுக்கு போறதுக்கு. சரி சரி, அன்னைக்கு சொன்னா நானும் போய் இன்ன வரைக்கும் ஒரு எட்டு பார்க்கல, போய் பார்த்துட்டு வரணும் பிள்ளைய. ஏக்கா அதெல்லாம் இப்போ அவங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க. மேடம் ரொம்ப பிஸி, நம்ம ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா பார்த்துக்கவே. ஏண்டி அப்படி சொல்ற? நல்ல புள்ளடியே, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க மாட்டா. டி உனக்கே தெரியாதா, இந்த மாதிரி நேரத்தில் பிள்ளைங்களுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும், தூங்கணும்னு தோணும். ஒருவேளை தூங்கிட்டு இருக்காளா என்னவோ. அதுவும் இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு வேற போறேன்னு சொன்னாங்களே, அதனால போயிட்டு வந்துட்டு எதுவும் டயர்டில் படுத்திருப்பாளா என்னவோடி. அப்படிலாம் சொல்லாதடி. ஓஹோ, நீங்க அவங்களுக்கு அம்மா இல்லை, அதனால அம்மாவுக்கு கோவம் தான் வரும் பிள்ளைய சொன்னா. சரி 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 சரி. ஏய் நீ வாங்கிக்கிட்ட போற பாத்துக்க. என்கிட்ட இங்க இருக்காங்க, இவங்ககிட்டயும் அப்படி சொல்லிட்டு போயிடுவோம். அக்கா வாங்கம்மா. யாரும்மா பார்க்கணும் நீங்க? அக்கா இங்கே தான் நாங்கள் வீடு வாங்கியிருக்கோம், நாளைக்கு பால் காய்க்கிறோம், அதான் உங்ககிட்ட சொல்லி எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். அப்படிங்களா, சரிங்க சரிங்க. பாத்திரம்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க, பார்த்தேன். நீங்க தான் வரீங்களா?
ஆமாங்கக்கா, கேள்விப்பட்டேன் ஏதோ 17 லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கீங்களாமே. ஏன்க்கா கொஞ்சம் குறைச்சி பேச வேண்டியதானே? குறைச்சி தாங்க பேசணும். ஆனால் என்ன பண்ணுறது, கட்டுப்படி ஆகாது அப்படி இப்படின்ட்டாங்க. நமக்கும் வேற பிள்ளைங்க பசங்கன்னு இருக்குதுங்க. நம்ம காலம் தான் வாடகை வீடே கதின்னு ஆகிப்போச்சு. அதுங்களுக்காக ஒரு சொந்த வீடு வேணும்ல, அதான் கடன்பட்டு உடம்பட்டாவது வாங்கிட்டோம். இந்த காலத்தில் நான் இந்த வீடை வாங்கும்போது வெறும் 50,000 ரூபா. அப்புறம் இப்போ பாருங்க 17 லட்சம். ஆத்தாடி ஆத்தா, வாங்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். என்னங்க வேலை செய்றீங்க? நான் முதல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க ஸ்கூலுக்கு. அதுக்கப்புறம் பையன் வேலைக்கு போக ஆரம்பிச்சோன்னே என்னை வீட்டில் இருமான்னு சொல்லிட்டான். நீங்கள் என்ன டீச்சரா? இல்லை, நான் பால்வாடி டீச்சராக இருந்தேன். என் வீட்டுக்காரர் தான் ப்ரொஃபஸராக இருக்கார் காலேஜில். ஓ சரிங்க சரிங்க. எப்படியோ டீச்சர் ஃபேமிலி வரீங்க. எங்கள் பிள்ளைங்களெல்லாம் அங்கே படிக்க அனுப்பிடலாம். அங்கேயுமே அவர் டியூஷன்லாம் எடுத்துகிட்டு தான் இருந்தார். பிள்ளைங்களாம் இருந்தால் அனுப்பிவிடுங்க. <laughs> சரிங்க சரிங்க. எத்தனை மணிக்கா வரணும்? 4:30 to 6மா. சரி சரிக்கா. எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க, வராமல் இருந்துடாதீங்க. அதுவும் இல்லாமல் வீட்டுக்கிட்ட பத்திரிக்கை வச்சு கூட அழைக்கலன்னு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால என்னம்மா இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொன்னதே பெரிய விஷயம். ஒரு சிலர்லாம் விசேஷம் வச்சா கூட கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் மதிச்சு அழைச்சிருக்கீங்க, வராமல் இருப்போமா? அதெல்லாம் கண்டிப்பாக டான்னு வந்து நிற்போம் பாருங்க. ஏக்கா நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க, இனிமேல் நம்ம எல்லாம் ஒரே சொந்தம் பந்தம். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, சரிங்களா? அதெல்லாம் விசேஷத்தை வந்து அசத்தி போடுவோம். <laughs> சரிங்கம்மா சரிங்கம்மா. சரிங்க, இந்த எதிர்த்த வீட்டில் ஆள் இருக்காங்களா? அவளை போலீஸ் தூக்கிட்டு போயிருச்சு, அதனால வீட்டில் ஆள் இல்லை. போலீஸா? ஏய் கம்முன்னு இருடி. அது ஒன்றும் இல்லைங்க, அவங்க வெளியே போயிருக்காங்க, வீட்டில் யாரும் இல்லை. வீட்டில் ஆள் இருந்தாலும் கூப்பிட்டா வரமாட்டாங்க, ஏன்னா அவங்கள பணக்காரவங்க. அமுதா பொய்யவா சொன்னேன், உண்மையை தானக்கா சொன்னேன். மதிச்சு கூப்பிட்டவங்களுக்கு நம்ம போவோம், அவங்க மதிச்சாலும் வரமாட்டாங்களே, அதனால சொன்னேன். புதுசா நம்ம ஊருக்கு வந்தவங்க கிட்ட என்ன பேசுற, கம்முன்னு இருடி. சரிங்கக்கா, நான் இங்கெல்லாம் சொல்லிட்டேன். இந்த பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க, சரி சரி வரேங்க. சரிக்கா. பரவாயில்லடி, நல்லவங்களா தான் தெரியுறாங்க. ஆமாக்கா, உன்கிட்ட ஒரு வார்த்தை சிரிச்சு பேசிட்டா போதும், உடனே அவங்கள நல்லவங்கன்றவ. ஏக்கா நீ வேற? ஏய் நல்லா தாண்டி பேசுனாங்க உங்ககிட்டயும். நல்லவங்க தான் போலக்கா. சரிக்கா, வேலை வேற கிடக்குது, இந்த பிள்ளைங்களாம் வேற பசின்னு சொல்லிடும். நான் போய் சாப்பாட்டு வேலையை பார்க்கறேன். நீ தான் கொடுத்து வச்ச மவராசி, வீட்டு வேலைக்கு ராசா இருக்கான், உன் மருமகளும் வேலை வெட்டி பார்க்கற, நீ ஜாலியாக இருப்ப. எனக்கு என்ன அப்படியா இருக்கு? ஆத்தி, முதல்ல உன் காலடி மண் எடுத்து தாண்டி நான் சுத்தி போடணும். எனக்கு எப்ப பாரு என்னை நோட்டை விட்டுக்கிட்டே இருக்கிறதா உன் வேலை. பின்ன என்ன நமக்கு அமையல, உனக்கு அமைஞ்சிருச்சேன்னு ஒரு வயித்தெரிச்சல் கடுப்பு தான்.
சத்தியமா சொல்றேன் அத்தை, வீட்டுக்கு போறதுக்கே கடுப்பா இருக்கு. ஜானகி என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. காலையில விடிய காலையில 5 மணிக்கு போனேன்னா ராத்திரி வந்து படுக்கிறதுக்கு 10:30 மணி ஆகும். அத்தை. காட்டுல நிம்மதியா ஒரு நேரம் சாப்பிடலன்னு பார்த்தா இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா நான் என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம். நான் என்ன ஜானகி, எனக்காக நீ அதை பண்ணணும் இதை பண்ணணும், நீ காட்டுல வந்து எனக்காக வேலை செய்யணும் அப்படி இப்படின்னு நான் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருப்பேனா? சொல்லுங்க பாப்போம். இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவ என்கிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வந்திருக்கான். அன்னைக்கு கூட அம்மா அப்படி பேசினாங்கன்னு சொல்லி ஜானகிக்காக நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். ஆனா இன்னைக்கு அவ என்னை புரிஞ்சுக்காம எப்படி?
தம்பி, உங்களை அவ புரிஞ்சுக்காமலாம் இல்லையா? உங்க மேல அவ உயிரையே வச்சிருக்கா. ஆனா என்ன பண்ணி தொலைகிறது, நேரங்காலம் அப்படி இல்லை. நான் வராம இருந்திருக்கணும். நான் பாட்டுக்கு சம்மந்திக்கு அடிபட்டுருச்சுன்னு கேட்டோனையும் வராம இருந்திருந்தேன்னா இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க சந்தோஷமா இருந்திருப்பீங்க. அதுவும் இல்லாம என்னத்தான் நான் வந்து அடிச்சுக்கணும். நான் பாட்டுக்கு வந்தமா இருந்தமா அடுத்த நாளே கிளம்புனமா அப்படின்னு இருந்திருக்கிறத விட்டுவிட்டு நீங்கெல்லாம் சொன்னீங்கன்னு சொல்லி இருந்தேன். அதுதான் என்ன போய் இப்படி ஆயிப்போச்சு. என்னாலதான் சம்மந்தி அம்மாவுக்கு இம்புட்டு போவோம். என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
நீங்க என்னத்த பண்ணுவீங்க? எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அத்தை. சத்தியமா சொல்றேன், எனக்கு எல்லாமே அவதான். ஜானகி இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்க கூட முடியாது. மனசுல அவளுக்காக நான் ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கேன். என்ன பண்றது? அம்மா வயசானவங்க, இப்பயோ அப்பயோ ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் இருப்பாங்க. இருக்கிற வரைக்கும் அவங்கள வாழ வச்சுட்டு போவோமேன்னு தான் நான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன். ஆனா என்னோட நிலைமையில இருந்து என் சூழ்நிலையில இருந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்கள பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. சொல்லுங்க பாப்போம், அம்மா என்னை பத்தி யோசிச்சிருந்தாங்கன்னா மருமவளை இப்படி திட்டி இருக்க மாட்டாங்க. இவளும் என்னை பத்தி யோசிச்சிருந்தா அவங்க கிட்ட சண்டைக்கு போக மாட்டா. இவங்க ரெண்டு பேர்னாலையும் கடைசியில நான் தான் ஏதாவது பண்ணிட்டு செத்துடணும் போல இருக்கு.
ஐயோ மாப்பிள்ள, அப்படிலாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள. நீங்களே மனசு உடைஞ்சு போயிட்டா எப்படி? உள்ள மனம் மாறுவா மாப்பிள்ள. நான் ஏதாவது பண்றேன் மாப்பிள்ள, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க.
இல்லைங்க அத்தை, மனசு கஷ்டமா இருக்கு அத்தை. கட்டுனவளே என்னை பத்தி புரிஞ்சுக்கலனா அப்புறம் யாரத்த என்னை பத்தி புரிஞ்சுக்குவா? இவ சொல்றா, என் அம்மா முக்கியமா நீ முக்கியமான்னு யோசி, என் அம்மா முக்கியமா நீ முக்கியமா யோசின்னு சொன்னா நான் என்ன பண்றது? ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு. ஒரு கண்ணு நல்லா இருக்கணும்னு இன்னொரு கண்ணு நான் என்ன தொல்லையாக்கவா முடியும்? பெத்தது என் அம்மா, மனசுல சுமந்தது என் பொண்டாட்டின்னு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு இப்ப உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்கள விட்டுட்டு போக கூடாதுன்னு ஒரு பக்கம் யோசனை. அதனாலதான் நான் எதுவும் பேசாம அமைதியா இருன்னு சொன்னேன். அதுக்காக கோவப்பட்டுட்டு வந்தா என்ன அர்த்தம்?
தம்பி தம்பி புரியுதுங்கப்பா. நீங்க என்ன பண்ணுங்கன்னா நாளைக்கு நம்ம ஊர் கோவிலுக்கு வந்துருங்க. நான் அங்க ஜானகியை கூட்டிட்டு வரேன். மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசுங்க. மனசு விட்டு பேசுனீங்கனாலே எல்லா பிரச்சனையும் போயிரும்பா. மூணாவது மனுஷங்க, நான் ஒன்று சொல்ல போக அவங்க ஒன்று சொல்ல போக, அதனால பிரச்சனை பெருசாகுமே தவிர எதுவும் சின்னதாகாது. நீங்க நாளைக்கு வாங்கப்பா நம்ம ஊருக்கு. நான் ஏதாவது பண்ணி ஜானகியை கூட்டிட்டு வந்துடுறேன். ரெண்டு பேரும் பேசுங்கப்பா. எனக்கு மற்ற மாமியாருங்க மாதிரி பிரிச்சு வச்சு அழகு பார்க்கணுன்ற எண்ணம் கிடையாது. ஏன்னா என்னோட கணவர் வெளியூர்ல வேலை செய்யறாரு. அவர் வந்தா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தங்குவாரு. அவர் பாட்டு கிளம்பி போயிடுவாரு. அதே நிலைமை என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாதுன்னு மட்டும்தான்ப்பா. நான் பட்ட கஷ்டம் எதுவும் என் புள்ள பட்டக்கூடாதுன்னு மட்டும்தான் எந்த தாயா இருந்தாலும் யோசிப்பா. அப்படிதான் நானும் யோசிக்கிறேன். நீங்க வாங்கப்பா, ஜானகியை கண்டிப்பா நான் உங்க கூட அனுப்பி வைப்பேன்.
சரிங்க அத்தை, கண்டிப்பா நான் வாரேன்.
நீங்க மனசு உடைஞ்சு போயிடாதீங்கப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிங்க அத்தை, சரி, ஜானகியை பாத்துக்கங்க. அவளுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுங்க, சரிங்களா?
சரிங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
வைக்கிறேங்க அத்தை.
சரிங்கய்யா, சரி. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் பிள்ளைக்கும் கொஞ்சமாவது மனசிறங்கி வந்து மாப்பிள்ளையோட போய் வாழணுன்ற எண்ணம் வரணும் சாமி. நான் தான் காலம் முழுக்க இப்படி தனியாக இருக்கேன். என் பிள்ளையும் இப்படி தனியாக இருந்துடக்கூடாது. என் புருஷன் நல்லவனா இருக்கும்போதே அவரை பத்தி இப்படி தப்பு தப்பா பேசுற உலகம் என் புள்ள காலம் முழுக்க இங்கே வந்து உக்காந்தா அவளை என்னென்ன மாதிரி எல்லாம் பேசும். ஐயோ சாமி, நினைச்சு கூட பார்க்க முடியலையே.
என்னய்யா முன்னாடியே வந்துட்டியா?
ஆமையா, என்ன சாப்பிட்டியா?
ஓ, அந்த தங்கச்சி ஏதோ ரெண்டு சப்பாத்தியை போட்டா, சரி சாப்பிட்டுட்டு வந்தேன். நீ என்ன சாப்பிட்ட?
வீட்டில் இட்லி ஊத்துனாங்கய்யா, அதான் சரி ஒரு 4 இட்லி சாப்பிட்டு வருவோன்ட்டு தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஓ சரியா. இந்த மழை இருக்குன்னு சொல்லி நியூஸில் சொல்லிக்கிட்டாங்க. அந்த குளத்தெல்லாம் தூர்வாரி விட்டா பரவாயில்ல.
ஆ ஆமையா, நானும் சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆளை வர சொல்லி தூர்வாரி விட்டுருவோம். ஏன்னா திருவிழா வேற வச்சோம்னு வச்சுக்கவே, அதுவும் இல்லாமல் பெரும் பாடாக போயிடும். அதுவும் இந்த ரோடெல்லாம் வேற குப்பை மண்டி கிடக்கு, புல்லு மண்டி கிடக்கு. நம்ம ஊருக்காரவங்களுக்கு ஒரு தடவை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு குளத்து வேலைக்காரவங்களை எல்லாம் வர சொல்லணும்.
சரி சரி, நாளைக்கு அதை என்னன்னு பார்த்துடலாம்.
என்னங்கண்ணே, ரெண்டு பேரும் ஜாலியா உட்காந்தாச்சு. அட ஏப்பா நீ வேற, எங்களை பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியே இருக்கு. பின்ன என்னண்ணே, நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது, ஜாலியா மந்தையில வந்து உட்கார்றது எங்களுக்கு அப்படியா இருக்குது.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் தெரியும். திருவிழா வரப்போது என்னென்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். வேற என்னத்தை போய் பேசுகிறோம்?
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
என்ன ஏனியோட கிளம்பியாச்சு?
நாளைக்கு பெயிண்ட் அடிக்கணும்ண்ணே. அதான் சரி, ஏணி வேற இல்லை, உடஞ்சு போச்சு இந்த காலு. அதான் சரி இந்த பக்கத்துல சங்கரண்ணே வீட்டில் போய் வாங்கிட்டு வரேன்.
ஓ சரியா சரியா.
அப்புறம் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேனே, அந்த தங்கத்தை வெளியே விட்டாங்களோ? தங்கத்தை வெளியே விடுவாங்களா? எப்படிண்ணே வெளியே விடுவாங்க? அவ பிள்ளைய கடத்தி இருக்கா, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எப்பயாரெல்லாம் போட்டிருக்காங்க, அவளை வெளியே விடுறாங்களா? அட நான் என்ன பொய்யா சொல்றேன், கோவில் கமிட்டி சார்பா அங்கங்க வசூலிக்க போனோம்ல, அப்ப போகும்போது பார்த்தேன், அந்த தங்கம் அவங்க சம்மந்தியா யாருன்னு தெரியல, கார்ல போய்கிட்டு இருந்தா.